Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் தாஜ்மஹால் தான் போட போகிறோம். தாஜ்மஹால் போட five mm beads five mm beads வந்து ரெட் கலர் ஒயிட் கலர் எடுத்திருக்கேன். நீங்கள் அறுபது எழுபது எண்பது எந்த சைஸ் ஒயர் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஒரு சிலர் நான் அறுபது சொன்னால் அறுபது இல்லை மேடம் அப்படின்னு கேட்குறீங்க. அதனால் நான் மூணு நம்பர் சொல்லிடுறேன், அறுபது எழுபது எண்பது. ஆனால் நாற்பது ஐம்பது அதெல்லாம் எடுக்காதீங்க. இது மணி பெரிய மணிங்கிறதுனால, பெரிய சைஸ் மணிங்கிறதுனால கொஞ்சம் ஒயர் வந்து இந்த மாதிரி ஒயர் தான் போடணும். தாஜ்மஹால் போட ஒரு அடி ஸ்கேலில் அஞ்சு அளவு எடுத்திருக்கேன். எண்பதாம் நம்பர் ஒயர் அஞ்சு அடி எடுத்திருக்கேன். ஒயரை ரெண்டாக இப்படி மடிச்சுட்டு ஆள்காட்டி விரலுக்கு கீழே ஒரு சைடு நுனியும் ஒரு சைடு நுனி மேலேயும் வச்சுக்கணும். நாலு மணி கோக்கணும். மேலே இருக்க ஒயரில் நாலு மணி கோக்கணும். நாலு மணி பூ தான் போட போகிறோம். நாலாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஒயரை சமமாக வச்சுக்கிங்க. இப்போது ஒரு சைடில் ரெண்டு மணி, ஒரு சைடில் ஒரு மணி கோக்கணும். உங்களுக்கு கை வசதி எப்படியோ அப்படி கோத்துக்குங்க. லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோத்துருக்கேன், ரைட் சைடு ஒயரில் ஒரு மணி கோத்துருக்கேன். இந்த ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அப்படியே இருபத்தி மூணு பூ போடுங்கன்னு சொன்னால் போட்டுடுவீங்க. ஆனால் ஃபஸ்ட் டைம் போடுறவங்களுக்கு கொஞ்சம் புரியணும்னு சொல்லிட்டு தான் நான் இது சொல்லியிருக்கேன். இதே போல் ஒரு சைடு ஒயரில் ரெண்டு மணி, ஒரு சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இருபத்தி மூணு பூ போடுங்க. அதாவது இருபத்தி மூணா இருபத்தி ரெண்டு பூ போடுங்க. இருபத்தி மூணாவது பூவில் திருப்பணும். அங்கே வந்து நான் சொல்கிறேன், நீங்கள் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ரெண்டு பூ போட்டிருக்கோம், இன்னும் இருபது பூ போடுங்க. இருபத்தி மூணாவது பூவில் திருப்பணும், நாங்கள் வந்து சொல்கிறேன்.
இருபத்தி ரெண்டு பூ போட சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருபத்தி மூணாவது பூ போடும்போது லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ சைடு திரும்பிடும். நம்ம இப்படி திருப்பிக்கலாம். இப்போ கீழே இருக்க ஒயரில் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் தான் போட்டுட்டு வரணும். லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அப்படியே போட்டுகிட்டே வாங்க. ஃபஸ்ட்டு திருப்பும் போது மட்டும் முதல் லைனில் மூணு மணி கோக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு மணி தான் கோக்கணும். சைடு திரும்பிடும். மறுபடியும் கீழே மூணு மணி கோக்கணும். இதே போல் தான் போட்டுகிட்டே வரணும். இருபத்தி மூணு லைன் போடணும். நம்ம இப்போ ஒரு லைன் போட்டிருக்கோம், ரெண்டாவது லைன் போட்டுட்ருக்கோம். இருபத்தி மூணு லைன் போட்டுட்டு வாங்க. ஒயர் எங்கே முடியுதோ அங்கே நாட் போட்டுட்டு வேறு ஒயர் ஜாயின் பண்ணிக்கிங்க. அஞ்சடி அஞ்சடி எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே எடுத்தோம்னா சிக்கு மாட்டிக்கும். ஒயர் ஜாயின் ஜாயின் பண்ணுறதும் நம்ம நிறைய வீடியோவில் பார்த்துருக்கோம். நாட் போட்டுட்டு அதே சைடு மணிலேயே ஒயரை குறுக்க விட்டு எடுத்து மறுபடியும் அதே போல் போட்டுகிட்டே வரணும். போடுவீங்கன்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். அஞ்சடி ஒயர் எடுத்தோம் இல்லைங்களா? மூணாவது லைன் முடிய போகுது. ஒரு பூ கம்மியாக ஒயர் சின்னதாகிடுச்சு. நாட் போட்டுடலாம். நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்துகிட்டு கட் பண்ணிடலாம். மறுபடியும் அஞ்சடி ஒயர் எடுத்திருக்கேன். நாட் போட்ட அதே மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும்.
இந்த சைடு மணிலையும் விட்டு எடுக்கணும். இப்போ ரெண்டு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அப்புறம் இப்படி திருப்பிக்கணும். அப்புறம் எப்போதும் போல் கீழே மூணு மணி கோக்கணும். அப்புறம் ரெண்டு ரெண்டு மணியை கோக்கணும். அதே போல் போட்டுகிட்டே வாங்க. மூணு லைனுக்கு அஞ்சு அடி தேவைப்படுது. இந்த கணக்கு வச்சு நீங்கள் அஞ்சு அடி அஞ்சு அடி எடுத்து போட்டுகிட்டே வாங்க. இருபத்தி மூணு லைன் போடணும். இருபத்தி மூணு பூ இருபத்தி மூணு லைன் போடணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். அதுக்கடுத்து பாருங்கள், அதே இங்கே கீழே போட்ட இருபத்தி மூணு லைனே தான் போடணும். மேலேயும் அஞ்சு லைன் போடுங்க. இருபத்தி மூணு பூவில் அஞ்சு லைன் போடுங்க. அதுக்கடுத்து இங்கே அந்த அஞ்சு பூவில் பதினெட்டு பூ போடுங்க. இங்கே ஏற்கனவே அஞ்சு பூ இருக்குது இல்லைங்களா, இங்கே பதினெட்டு பூ போடுங்க. அதுக்கடுத்து இந்த சைட்லேயும் மூணாவது சைட்லேயும் அதே போல் அஞ்சு பூவில் பதினெட்டு பூ போடுங்க. கடைசியாக நாலாவது சைடு போடும்போது ரெண்டு சைட்லேயும் அஞ்சு அஞ்சு பூ இருக்கும். அஞ்சு லைன் இங்கே அஞ்சு லைன் இருக்கும். நடுவில் நம்ம பதிமூணு பூ போடணும். பன்னெண்டு பூ போட்டுட்டு பதிமூணாவது பூ இந்த அஞ்சு லைனில் ஜாயின் பண்ணணும். புரியும்னு நினைக்கிறேன், போடுவீங்கன்னு நினைக்கிறேன். இதே போல் போட்டுட்டு வாங்க. சுற்றியும் பார்க்க நாலு சைடும் அஞ்சு அஞ்சு பூ இருக்கணும். அஞ்சு அஞ்சு பூ இருக்கணும். இப்படி இது இந்த மாதிரி ஒரு பீஸ் போட்டுட்டு வாங்க. ஆனால் ஜாயின் பண்ண வேணாம், கடைசியாக நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ரெண்டு பீஸ் வச்சு நம்ம இங்கே மேலே வந்து இதெல்லாம் போட்டு முடிச்சுட்டு இதெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பீஸ் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.